அந்தமான் தீவு பகுதியில் இயற்கை எரிவாயு இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு முயற்சியில் புதிய மைல்கல் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்தியாவின் எரிசக்தி தேடல் முயற்சிக்கு மிகப்பெரிய ஊக்கமாக அமைந்துள்ளது என்று மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இந்த தகவல்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். அந்தமான் தீவுகளின் கிழக்கு கடற்கரையில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ விஜயபுரம் பகுதியில் எரிவாயு இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆரம்பகட்ட உற்பத்தி சோதனையில் அந்த கிணற்றில் இயற்கை எரிவாயு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இந்த தகவல்களை அவர் குறிப்பிட்டு அந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், தகவல்கள் என்ன, பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ராகப்பிரியா. எரிசக்தி என்பது ஒரு நாடு முன்னேற்றம் அடைவதற்கு மிக மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதுவும் இந்தியா போன்ற அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கும்போது இந்த எரிசக்தி தான் எல்லாத்துக்கும் முக்கியமான அடித்தளமாக இருக்கிறது. அந்த எரிசக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எண்பது விழுக்காட்டுக்கு மேல வெளிநாடுகள்ல இருந்தா நம்ம வந்து இறக்குமதி பண்றோம். பெட்ரோல் ஆகட்டும் இல்ல எரிவாயு ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளிநாட்டுல இருந்தா இறக்குமதி பண்றோம். குறிப்பாக ரஷ்யா கிட்ட இருந்து அதிக அளவுல மானிய விலையில நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம். இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதையே ஒரு குற்றச்சாட்டா சொல்லிதான் நமக்கு அதிக வரி விதித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க கச்சா எண்ணெய் வாங்குறத உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு அவரு சொன்னாரு. ஆனா நம்ம அதை பத்தி கவலைப்படல. தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அமெரிக்க சந்தைக்கு மாற்றாக வேற மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நடுவுல மிக மிக ஒரு முக்கியமான செய்தியை பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி தனது எக்ஸ் வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு விரிவா பார்த்தோம்னா, அந்தமான்ல இருந்து, அதாவது அந்தமான் தீவுகள்ல இருந்து பதினேழு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் ஸ்ரீ விஜயபுரம். அங்க வந்து இயற்கை எரிவாயுக்காக கண்டுபிடிக்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்றாங்க. பல ஆண்டு காலமாகவே வந்து அந்தமான் தீவுகள்ல இயற்கை எரிவாயு இருக்கிறது அப்படின்னு விஞ்ஞானிகளும் சரி சொல்லிட்டு வந்தாங்க. அது வந்து நம்ம ஆய்வின் மூலம் தானே உறுதி உறுதிப்படுத்த முடியும். அதற்காக அந்த ஆய்வை மேற்கொள்ளும் போது ஸ்ரீ விஜயபுரத்துல இரண்டு கிணறுகள்ல எரிவாயு இருப்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இரண்டு கிணறுகளை தோன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருநூற்று பன்னிரெண்டு அதே போல இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது இந்த இடைப்பட்ட மீட்டர் தூரத்துல இயற்கை எரிவாயு இருப்பதை உறுதி செஞ்சிருக்காங்க. அது தொடர்பான வீடியோவையும் ஹர்தீப் சிங் புரி வெளியிட்டிருக்கிறாரு. அதுல வந்து நம்ம அந்த தீ எரியிறத பார்க்க முடியும். அதை வந்து இன்டர்மிட்டன்ட் பிளாரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீ எரியிறதை வச்சுதான் இயற்கை எரிவாயு இருக்குது அப்படிங்கிறத அங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த இயற்கை எரிவாயுடைய சாம்பிளை கொண்டு வந்து காக்கிநாடால ஆராய்ச்சி பண்றாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது எண்பத்தி ஏழு விழுக்காடு அளவுக்கு மீத்தேன் இருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
இப்ப இந்த கிணறோட அளவு எந்த அளவுக்கு போகும், அதுல இருந்து எவ்வளவு ஆண்டுகளுக்கு எரிவாயு கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஆய்வுகள்ல தெரிய வரும். அதற்கு இன்னும் சில மாதங்கள் ஆகலாம். இப்ப இந்த அந்தமான் தீவுகள்ல இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதன் மூலமாக எரிசக்தி தேவையில இந்தியா தன்னிறைவை பெறுவதற்கான பயணத்துல ஒரு முக்கிய படிக்கல், மைல்கல் அப்படின்னு நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா இப்ப நம்ம உள்நாட்டிலேயே எரிசக்தி கிடைக்குது அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றது குறையும். அதன் மூலமாக விலைவாசிகளும் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. நாடு வந்து எல்லா வகையிலும் தற்சார்பு நோக்கி போறதுக்கு இந்த எரிசக்தி கண்டுபிடிப்பு என்பது மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதோட நிக்க போறது இல்ல, அந்த இடத்துலயும் சரி, இல்ல நாடு முழுவதும் பல்வேறு வேறு இடங்கள்லையும் கூட இந்த ஆய்வுகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி அந்த எல்லா இடத்துலயும் நமக்கு வந்து எரிசக்தி கிடைக்கும் போது நிச்சயமாக வந்து எரிசக்திக்காக, குறிப்பா பெட்ரோல் அப்புறம் கேஸுக்காக நம்ம அண்டை நாடுகளை அல்லது வேறு நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய நிலைமை வராது, இருக்காது அப்படிங்கறதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் கணிப்பாகவும் இருக்குது. ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி.